Welcome to Salem number 1 properties. இன்னைக்கு ஒரு சூப்பரான புது பஸ் ஸ்டாண்டில் நம்ம சேலம் புதிய பேருந்து நிலையம் அருகில் எம்டி பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. நீங்கள் அப்பார்ட்மெண்ட் கட்டலாம், கீழே கமர்ஷியல் கடை கட்டி விட்டு மேலே வீடு கட்டலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கார்னர், தெற்கு கிழக்கு கார்னர் பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. மிக மிக குறைந்த விலை. இந்த பிளாட் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா இமிடியட்டாக Salem number 1 properties call பண்ணி உடனடியாக இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் விசிட் பண்ணிட்டு இமிடியட்டாக வந்து பை பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டின்னு சொல்லலாம். 1500 சதுரடி லேண்டு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டிக்காகவும் வீடு கட்டி குடியிருக்கலாம். எல்லாரும் கேட்டுட்டு இருந்தாங்க நியூ பஸ் ஸ்டாண்ட் சிட்டி லிமிட்டில், மெயின் சிட்டியில் வேணும். ஸோ அவங்களுக்கு தான் இந்த ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு தேவைப்படுதுன்னா இமிடியட்டாக கால் பண்ணிட்டு உடனடியாக வந்து விசிட் பார்த்துட்டு உடனே பை பண்ணிக்கோங்க. ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டின்னு சொல்லலாம். இந்த ப்ராப்பர்ட்டிக்கு லோன் வசதி பண்ணி கொடுத்துரும். இது என்ன விலைன்னு சொல்லி கேட்டுக்கிறது கால் பண்ணி இமிடியட்டாக கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உடனே இடத்த விசிட் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இமிடியட்டாக பை பண்ணிக்கோங்க. ஒரு கமர்ஷியலுக்கும் ஆகும். கீழே ஃபுல்லாக ஆஃபீஸ் கூட கட்டி விட்டுட்டு மேலே வீடு கட்டலாம். ஒரு 3 ஃப்ளோர் 4 ஃப்ளோரு. ஸோ அப்பார்ட்மெண்ட் கட்டுறதுக்காகவும் எனி பர்பஸுக்காகவும் மிஸ் பண்ணிடாதீங்க. இமிடியட்டாக கால் பண்ணி உடனே பை பண்ணிக்கோங்க. Thank you.